நீங்கள் இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு இயக்கமாக naam tamilar இன்றைக்கு வந்து உயர்ந்து நிற்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது.
கட்சிகளை பிரிக்கிறது
எந்தவித சமரசமும் செய்யாத ஒரு இயக்கம் அப்படின்னும் பொழுது அது யாருக்கும் நான் வாக்களிக்க விரும்பவில்லை, திமுக அதிமுக இவை இரண்டிற்கும் நான் வாக்களிக்க விரும்பவில்லை என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களில் பெரும்பான்மையானவர்கள் தேர்வு செய்யக்கூடிய கட்சியாக இன்றைக்கி naam tamilar உயர்ந்து நிற்கிறது அப்படின்றது தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எந்த போராட்டத்துக்குமே தரலன்னு போது இதுக்கு மட்டும் தரப்போகிறாங்களா? அதையும் மீறி தான் அந்த போராட்டம் நடக்க போகுது.
அதான்
சாதாரண போராட்டங்களுக்கு அவங்க அனுமதி தரதில்லை.
இது அவங்க அடிமடியில கை வைக்கிற மாதிரி.
அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் நடத்தக்கூடிய போராட்டங்களுக்கு அனுமதி தரதில்லைன்னு அவங்க கூட்டணி கட்சிகளே புலம்புறாங்களே, அப்புறம் என்ன?
அதான் இந்த விஷயம் வந்து அவங்க அடிமடியில் கை வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குல்ல.
எல்லா விஷயம் seeman இன்று வரையில் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயமும் இவர்களுடைய அடிமடியில் கை வைக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால்
ஆனால் seeman அவர்கள் வந்து அறிவுறுத்தது என்னன்னா, இந்த மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்கே எதிர்த்துட்டா இவங்களோட பிரதிநிதித்துவம் வந்து போயிடுன்ற அச்சத்தில் தான் திமுக வந்து இதை எதிர்க்க மறுக்கிறது அப்படின்னு
ஆமாம், அந்த குற்றச்சாட்டில் நியாயம் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். நீங்கள் வரலாற்றில் இடம்பெறலாமே இதை செய்தீர்கள் என்றால். சாதி இருக்குது, சாதி பிரதிநிதித்துவமும் இருக்குது அப்படின்னும் பொழுது அதை நீங்கள் ஒரு ஆய்வு நடத்துவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லாம் எதிர்பார்க்குறதாங்க. திமுக காரன்னா கள்ள ஓட்டு போடுவான், திமுக காரன்னா ரவுடித்தனம் பண்ணுவான், திமுக காரன்னா பொறுக்கித்தனத்தில் ஈடுபடுவான், இதெல்லாம் எதிர்பார்க்கறது தானேங்க. நாம் தமிழர்காரங்க வந்து கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்றத மக்கள் நம்புவாங்களா?
மாட்டாங்க. ஆனால் செய்தி செய்தி எல்லா செய்தியுமே ஒரே சொல்லுது.
செய்தி நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் செய்தி போட வேண்டியது தான். மீடியா மொத்தமாக உங்கள் கையில் இருக்குது, செய்தி எது வேணாலும் போட வேண்டியது தான். நீங்கள் அதையெல்லாம் மக்கள் நம்ப போகிறாங்களா? நம்ப மாட்டாங்க.
நான் நம்பாத ஒரு விஷயத்தை வந்து திணிக்கிறது வந்து ஒரு தவறான.
நீங்கள்
ஆனால் அவங்க மேலே எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே சார்.
எப்போ எடுத்திருக்காங்க நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். குட்.
சார், சமூக நீதியும் சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமி நில மீட்பும் அப்படின்ற ஒரு மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை வந்து seeman அவர்களின் தலைமையில் வந்து இன்னும் சில நாட்களில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் வந்து ஆளும் தரப்பிற்கு எந்த அளவுக்கு சார் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதாவது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா இது வந்து நீண்ட நாள் கோரிக்கையாகவே வைத்திருக்கிறார்கள். நிறைய அரசியல் தலைவர்கள் இதை வந்து நீண்ட நாள் கோரிக்கையாகவே வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம கடைசியாக நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றத எடுத்தது பார்த்திங்கன்னா 1911, அதுக்கப்புறம் 21ன்னு நினைக்கிறேன். இந்த சாதிவாரி கணக்கெடுப்புகள், ஆமாம், இந்த சாதிவாரி கணக்கெடுப்புகள் தான் எடுத்திருக்காங்களே தவிர்த்து அதுக்கப்புறம் வந்து ஒரு சரியான ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது வந்து எடுக்கலை.
சென்னை மாகாணமாக இருக்கும்போது
இன்னும் சொல்லணும்னாக்கா சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது வந்து இந்தியா முழுவதும் இது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. இது வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கு. பல மாநிலங்களில் அதை முன்னெடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு பீகாரில் முன்னெடுத்திருக்காங்க, I think தெலுங்கானாவில் முன்னெடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய மாநிலங்களில் முன்னெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்திலும் அதை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. நீண்டகால கோரிக்கையாக திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அதை வைத்து வருகிறார். ஏன்னா ஒரு இந்தந்த சாதி இவ்வளோ இவ்வளோ இருக்குது அப்படின்றது தெரிய வந்தால் தான் அந்த இடஒதுக்கீடு அப்படின்றதுல வந்து சரியான ஒரு பகிர்வு கிடைத்திருக்கிறதா, சரியான ஒரு பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கிறதா அப்படின்றது நமக்கு தெரிய வரும்.
இந்த பகிர்வு.
அப்படின்றதுனால இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றத வந்து நம்ம முன்னெடுக்கணும் இந்த பிரதான கோரிக்கையாக வைத்து பல கட்சிகள் வந்து இதை போராட்டமாகவே நடத்தி வருகிறார்கள். அதை வந்து திமுக இன்றைக்கு தட்டி கழித்து கொண்டிருக்கிறது. எப்படி சொல்லினா, மத்திய அரசாங்கம் தான் அதற்கான முனைப்பு எடுக்க வேண்டும், நாங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனால் அவங்க சொல்கிறாங்களே சார், மாநில அரசாங்கமும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும்
அதுதான் சொல்கிறேன், மாநில அரசாங்கம் எடுத்திருக்கிறது. உதாரணத்துக்கு பீகார் எடுத்திருக்காங்க அப்படின்னும் பொழுது இங்கே நீங்கள் எடுப்பதை யாரும் தடுக்க போகிறதில்லை, சரியா?
நிதிஷ்குமார்
இதை ஒரு அறிவுறுத்தலாக கூட, அதாவது இதை வந்து நம்ம அப்படியே உள்ளபடியே சட்டமாக ஏற்றுவதற்கு அது உதவாது அப்படின்னு நீங்கள் ஆவணமாக சட்டத்தை ஏற்றுவதற்கான ஆவணமாக அது உதவாதுன்னு நீங்கள் சொன்னாலும் கூட நாம் புரிதலை ஏற்படுத்தி கொள்வதற்கு ஒரு ஆவணமாக அது இருக்கும்ல, அதை ஏன் நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்றது தான் கேள்வி. ஏனென்றால் நீங்கள் சாதி சமத்துவத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு ஆட்சியை நடத்துவதாக சொல்கிறீர்கள் அப்படின்னும் பொழுது இதை செஞ்சிட்டிங்கன்னா தெரிஞ்சிடுமே எந்தெந்த சாதி எந்தெந்த பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சாதிகள்,
அதுதானே சார் அவங்களுக்கு சிக்கலாக அமையும்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் குறிப்பிட்ட சாதிகள் மட்டுமே டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? இதிலிருந்து நம்ம விடுபடலாம். நிறைய சாதிகள் இருக்குது, இந்த சாதிகளுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்குது. அப்போ இவர்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவத்தை எப்படி கொடுப்பது என்பதனை அலசி ஆராய்வதற்கு இது ஒரு முன்னெடுப்பாக இருக்கும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து கொண்டு இது சமுதாயத்திற்கான ஒரு விஷயம் அப்படின்றதுனால இந்த பிரதிநிதித்துவத்தை நம்ம வந்து சயின்டிஃபிக்காக நம்ம அணுகுவோம். அதாவது இதை வந்து அறிவியல் பூர்வமாக நம்ம அணுகி இதில் யார் யாருக்கு எப்போ எப்படி பிரதிநிதித்துவத்தை கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து அலசி ஆராய்வோம் அப்படின்றதை ஒரு ஒரு எதிர்காலத்தை மனதில் வைத்து, ஏன்னா ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெதர் நீங்கள் வந்து ஒரு அரசியல் தலைவராக மட்டும் இருக்க போகிறீங்களா, இல்லை ஒரு சமுதாயத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ஆளுமையாக நீங்கள் வரப்போகிறீங்களா அப்படின்றது தான் கேள்வி. இன்றைக்கி செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து ஒரு ஆளுமையாக நம்ம பார்ப்பதற்கான காரணம் என்னென்னாக்கா, அந்த 69% இடஒதுக்கீடு அப்படின்றத வந்து அட்டவணையில் கொண்டு வந்தாங்க.
இடஒதுக்கீடு
அரசியல் சாசனத்தில் 9வது அட்டவணையில் கொண்டு வந்ததன் காரணமாக வேறு எந்த மாநிலத்தில் அமல்படுத்த முடியவில்லை என்றாலும் தமிழ்நாட்டில் அது அமல்படுத்தக்கூடியதாக அது இருக்குது அப்படின்றது வந்து காலத்திற்கும் நிற்கக்கூடிய விஷயம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார், கருணாநிதியும் இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். இவர்களெல்லாம் கொண்டு வந்த பொழுது கூட அது 9வது அட்டவணையில் பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு அப்படின்றதை உறுதிப்படுத்தியது யார் அப்படின்னாக்கா, எந்த காலத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பெயர் வந்து நிரந்தரமாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய பெயரும் நிரந்தரமாக நிற்பதற்கான வாய்ப்பு இருக்குது ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் சீமான் அவர்கள் வந்து அறிவுறுத்தது என்னன்னா, இந்த மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்கே எடுத்துட்டா இவங்களோட பிரதிநிதித்துவம் வந்து போயிடுன்ற அச்சத்தில் தான் திமுக வந்து இதை எடுக்க மறுக்கிறது அப்படின்னு.
ஆமாம், அந்த குற்றச்சாட்டில் நியாயம் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். நீங்கள் வரலாற்றில் இடம்பெறலாமே இதை செய்தீர்கள் என்றால். சாதி இருக்குது, சாதி பிரதிநிதித்துவமும் இருக்குது அப்படின்னும் பொழுது அதை நீங்கள் ஒரு ஆய்வு நடத்துவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவங்க பிரதிநிதித்துவம் போயிடுச்சுன்னா அவங்க என்ன சார் பண்ணுவாங்க?
அதைத்தான் நானும் சொல்கிறேன். அப்போ இந்த பிரதிநிதித்துவத்துக்காக பயந்து நீங்கள் அதை நடத்தாமல் இருக்கிறீர்களா? அப்போ அதுதான் உண்மை என்றால் அதை பட்டவர்த்தனமாக சொல்லிட்டு போங்களேன். எதுக்காக மத்திய அரசாங்கத்தின் மேலே பழியை போட்டு தப்பிக்கணும்னு பார்க்குறீங்க? உங்களை எதுவுமே கட்டுப்படுத்தலையே.
ஆனால் அவங்களும் ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணுறாங்களே சார். அவங்க இவங்க மேலே சொல்கிறாங்க, இவங்க அவங்க மேலே சொல்கிறாங்க.
ஆமாம், ஒரு அரசியல் கட்சி தானே செய்வாங்க. ஒரு அரசியல் கட்சி அதைத்தான் அவர்களுக்குள்ள ஒரு கூட்டணி இருக்குது, ஒரு கள்ள கூட்டணி இருக்குன்றதை நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம்.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
திமுக பாஜகவுக்கிடம் ஒரு கள்ள கூட்டணி இருக்கிறது அப்படின்றத நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம். ஏன்னா இங்கே திமுக என்னென்ன சித்து விளையாட்டுகளை விளையாடுகிறதோ அதை பாஜக மத்தியில் விளையாடி கொண்டிருக்கிறது. ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. அவங்களும் மீடியா வச்சுக்கிட்டு இதே சித்து விளையாட்டு தான் விளையாடிட்டு இருக்காங்க, இவங்களும் இங்கே மீடியா வச்சு இதே சித்து விளையாட்டு தான் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரியான எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு ஆட்சிக்கு வந்தார்கள், இவர்களும் எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு ஆட்சிக்கு வந்தார்கள். அவர்களும் எதையும் நிறைவேற்றவில்லை, இவர்களும் எதுவும் நிறைவேற்றவில்லை. அப்புறம் என்ன, இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லையே.
அப்போ மக்களோட அந்த உண்மையான கணக்கெடுப்பு, அவங்களோட பிரதிநிதித்துவம், இது எதை பற்றியும் கவலை இல்லை.
அதை அந்த மக்கள் வந்து எல்லா இடத்துலையும் கேட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க மக்கள் கேட்பது என்னென்னா, எங்களுடைய சாதிகளுக்கோ எங்களுடைய சமூகத்திற்கோ வந்து பிரதிநிதித்துவம், உரிய பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்றத ஒரு குறையாகவே வச்சுருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அப்போ யாருக்கு தான் அந்த பிரதிநிதித்துவம் போகுது அப்படின்றத எப்போ தெரிஞ்சுப்போம்? இதை பாருங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய, ஏன்னா ஒவ்வொரு சாதி சங்கமும் என்ன பண்ணுறான் இன்றைக்கி, ஒவ்வொரு சாதி சங்கமும் வந்து எனக்கு 1 கோடி பேர் இருக்கான், எனக்கு 2 கோடி பேர் இருக்கான்றான்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு
ஒவ்வொரு சாதி சங்கமும் சொல்கிறான். அத்தனை சாதி சங்கங்கள் வைக்கக்கூடிய கூற்றுகளை நீங்கள் மனசில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் 37லேருந்து 38 கோடி பேர் இருக்கணும்.
அவ்வளோ பேர் எப்படி சார் இருப்பாங்க?
இருக்கிறது எவ்வளோ? 7.75 கோடி பேர் தான். அந்த 7.75 கோடி பேர் எத்தனை சாதியில் என்னென்ன பிரதிநிதித்துவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன பிரச்சனை?
7.75 8 அந்த
உண்மை கூட்டு வெளிப்பட்டுரும்ல. இந்த லெட்டர் பேடு கட்சிகளை வச்சுக்கிட்டு, இந்த சாதி சங்கங்களை வச்சுக்கிட்டு அரசியல் ஆதாயத்துக்காக பேரம் பேசுறது இதெல்லாம் முடிஞ்சு போயிடும்ல. அப்போ உங்களுடைய நன்மைக்கும் சேர்த்து என்ன சொல்கிறோம், இது எடுங்களேன், என்ன பிரச்சனை? அதில் என்ன பிரச்சனை இருக்க முடியும்?
ஒன்றும் இருக்காது.
அப்புறம் என்ன?
அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வரும் தெரிஞ்சு தான் இதை எடுக்க மறுக்கிறாங்க.
இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்றத விட அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பிரதிநிதித்துவத்தில் குளறுபடிகள் இருக்குது. ஒரு சில சாதிகள் மட்டும் அதிகப்படியான பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து குற்றச்சாட்டாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கம்மியான பிரதிநிதித்துவம், கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஒரு சிலமே சொன்னாங்க இங்கே வந்து 42% வந்து தெலுங்கர்கள் இருக்காங்கன்ற மாதிரி பொருளையெல்லாம் கிளம்புச்சு. இதெல்லாம் எடுத்தால் தீர்வு ஆகிடும்ல
தெலுங்கர்கள், கன்னடிகர்கள், தமிழர்கள் இந்த மாதிரியான வாதத்துக்குள்ளே நான் போகலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சாதி வாரியாக நீங்கள் கணக்கெடுங்க. ஏன்னா இப்போ நிறைய சாதிகள் பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்கை இந்த பூர்வீகமாக கொண்டவர்கள், ஆனால் அவங்க தமிழ் சாதிகளில் அவங்க இடம்பெறாங்க.
பூர்வீகமாக.
இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் இங்கே இருக்குது. இதையெல்லாம் நம்ம எப்படி களைய முடியும், எப்படி எடுக்க முடியும் அப்படின்னா இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் நீங்கள் பண்ண முடியும்.
அப்போ அவர் சீமானவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த கோரிக்கையை வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுது.
கண்டிப்பாக இன்னும் பஞ்சமர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பஞ்சமர்களுக்கு ஒரு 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 அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சட்டம் கொண்டு வந்து அவர்களுடைய இடத்தையெல்லாம் இவங்க அபகரிச்சிட்டாங்க. என்னென்ன அபகரிச்சிட்டாங்க? உங்களால் வரி கட்ட முடியாது.
அதான் சார், 12 லட்சம் ஏக்கர் நிலம் வந்து பஞ்சம நிலம் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க.
அதுதாங்க அந்த பஞ்சமர் நிலத்திலேயே ஒதுக்கப்பட்டதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வரி கட்டணும்னு இருந்தது. அந்த வரி கட்ட முடியாத நிலையில் அதை ஆக்கிரமித்த வரலாறும் இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நீ சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்று எடுக்கணும். இன்னொன்று பஞ்சமர் நில மீட்பு அடையாளப்படுத்தணும். ஏங்க உங்களுடைய முரசொலி மூலப்பத்திரமே இன்னும் காட்டல, நீங்கள் ஏன் காட்டல? உங்கள் முரசொலி அலுவலகத்தோட மூலப்பத்திரத்தில் ஏன் காட்டாமல் இருக்கீங்க? அதுவே பஞ்சமி இடம் தான் சொல்கிறாங்க.
அது ஒரு இஷ்யூ, பஞ்சம நிலம்னு சொல்லிட்டு இஷ்யூ வந்து
பஞ்சமி நிலம்னு குற்றச்சாட்டுக்கு இது வரைக்கும் நேரடியான பதில் உங்களால் சொல்ல முடியலையே. நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்கு, நீங்கள் இது வரைக்கும் ஆவணங்களை கொடுத்தா மாதிரி தெரியலையே.
வெளியே வரல, செய்திகள் மூடி மறைக்க தான் படுது.
அப்புறம் அப்புறம் அப்போ இது நிலச்சுவாந்தார்களுக்கான ஒரு ஆட்சின்னு எடுத்துக்கலாமா? நிலங்களை அபகரித்தவர்களுக்கான ஆட்சின்னு எடுத்துக்கலாமா? அப்படிதான் எடுத்துக்க வேண்டியது இருக்குது.
அந்த
அதனால் இந்த முன்னெடுப்பு என்பது சரியான முன்னெடுப்பு, சீமானுடைய முன்னெடுப்பு என்பது சரியான முன்னெடுப்புன்னு தான் நான் சொல்கிறேன்.
நிலங்கள்ல யார் கட்டுப்பாட்டில் தான் சார் இருக்கும்? தோராயமா
யார் அபகரிச்சிருக்காங்க? பல இடங்களில் இந்த இடைநிலை சாதி என்று சொல்லக்கூடியவர்கள் அபகரித்ததாக குற்றச்சாட்டுகள் வருது. இந்த குற்றச்சாட்டுகள் எவ்வளோ தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியாது. நம்மளுடைய கேள்வி, இதை நீங்கள் சென்சஸ் எடுத்தால் தானே தெரிய வரும். நீ ஆய்வுகளை நடத்துங்க, வெளியில் வரட்டும், உண்மை வெளியில் வரட்டும். ஏன்னா ஆதிக்குடிகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கான அந்த உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவர்கள் நிலத்துக்கு சொந்தக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். முன்னாடியெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இவர்கள் இந்த நிலத்தை அந்த பங்கு போடுறது இருக்கு இல்லையா, இதுக்கே இந்த ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படுகின்ற இவர்களை தான் அழைப்பார்கள்.
பங்கு போடுறதுக்கு
அவங்க தான் அந்த நிலத்தை சரியாக அளந்து கொடுக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இருந்தார்கள்.
அளந்து கொடு.
சமூகம் அவர்களுக்கு அந்த உயர்ந்த பொறுப்பை கொடுத்திருந்தது. இன்றைக்கி அதுவே இல்லையே. நாட்டாமைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நாட்டாமையெல்லாம் யாராக இருந்தார்கள் அந்த காலத்துலன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அந்த காலத்தில் நான் சொல்கிறது பண்டைய காலத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வரலாறே புராணங்களே எடுத்து பாருங்கள், அதிலேருந்தே நீங்கள் வாங்க. புராணங்கள்லாம் கட்டுக்கதைகள் நீங்கள் சொன்னாலும் வழிமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பிரதிபலிப்பாக தான் அது இருந்திருக்க முடியும். அப்படின்னும் பொழுது இந்த நாட்டாமைகள் யாராக இருந்திருக்கிறார்கள்? ஆதி திராவிடர்கள் தான் இருந்திருக்கிறார்கள். சாம்பன் அப்படின்னு ஒரு இருக்குது, ஒரு சாதி இருக்குது. இன்றைக்கு பிற்பட்ட வகுப்பு, மிகவும் பிற்பட்ட வகுப்பு, தலித் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதியாக இது இருக்குது. ஆனால் எங்கிருந்து அது வருது? ஜாம்பவான் அப்படின்றதுலேருந்து தான் வருது. ராமாயண கதையில் இடம்பெறக்கூடிய ஜாம்பவான் என்கிற அறிவு சார்ந்த, அறிவு கூர்மை கொண்ட, அறிவின் பெட்டகமாக இருந்த அந்த தளபதியிலிருந்து தான் அந்த சாதியுடைய குறியீடு வருது. ஜாம்பவான் என்பது தான் சாம்பன் என்று அது மருவி இருக்குது. அப்படின்னும் பொழுது ஜாம்பவான் என்பவர் ஒரு நீதிபதியாகவும் இருந்திருக்கிறார். அவர் வரும்பொழுது அவர் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ மன்னர் வருகிறார் பராக் பராக்னு சொல்கிற மாதிரி நீதிபதி வருகிறார், நீதியரசர் வருகிறார், ஜாம்பவான் வருகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய மகா அதிகை அப்படின்றது தான் இன்றைக்கி மதிகான்னு மாதிரி இருக்குது. அந்த மதிகா என்பது இன்றைக்கு மிக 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 பிற்பட்ட வகுப்பாக இருக்கிறது. இது வந்து நமக்கு அவலம் இல்லையா? எப்படி உயர்ந்த நிலையில் இருந்தவர்கள் அவர்கள், மண்ணின் மைந்தர்கள் அவர்கள்.
நிச்சயமாக
அப்போ அவர்களுடைய நிலம் என்பது அவர்களிடமிருந்து பிடுங்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத நாம் வந்து சரி செய்ய வேண்டாமா? அதற்காக இப்போ இன்றைக்கு இறங்கி இருக்கிறார் seeman என்பதனை உள்ளபடியே வரவேற்கிறேன்.
இந்த போராட்டத்துக்கு அனுமதி தருவாங்களா சார்?
எந்த போராட்டத்துக்குமே தரலன்னு போது இதுக்கு மட்டும் தரப்போகிறாங்களா? அதையும் மீறி தான் அந்த போராட்டம் நடக்க போகுது.
அதான்
சாதாரண போராட்டங்களுக்கு அவங்க அனுமதி தரதில்லையே.
இது அவங்க அடிமடியிலே கை வைக்கிற மாதிரி.
அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் நடத்தக்கூடிய போராட்டங்களுக்கு அனுமதி தரதில்லைன்னு அவங்க கூட்டணி கட்சிகளே புலம்புறாங்களே, அப்புறம் என்ன?
அதான் இந்த விஷயம் வந்து அவங்க அடிமடியில் கை வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குல்ல
எல்லா விஷயம் seeman இன்று வரையில் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயம் இவர்களுடைய அடிமடியில் கை வைக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் எதிர்மறைகள் அதிகமாக இருக்கும். அவரை எப்படியாவது தாக்க வேண்டும், அவரை எப்படியாவது ஒடுக்க வேண்டும் என்று எல்லா முயற்சிகளும் இவர்கள் எடுப்பார்கள். அது எதுவுமே வெற்றி பெறப்போவதில்லை. ஏனென்றால் அவர் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே மக்களுடைய அடிப்படை உணர்வை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது, அவர்களுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. பாதிக்கக்கூடிய அப்படின்றதை விட அவர்களுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது என்கிற பொழுது கண்டிப்பாக அதற்கான ஏற்பு என்பது முழுவதுமாக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய நம்பிக்கை.
சார். இதை தொடர்ந்து வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த பிப்ரவரி 5 வந்து தேர்தல் வாக்குப்பதிவு வந்து நடைபெற்ற போது நாத்தாக்காவினர் வந்து கள்ள ஓட்டு போட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து வெளிவந்தது. அதன் பின் வந்து ஃபேக்ட் செக் பண்ணும்போது வந்து திமுக வந்து கள்ள ஓட்டு போட்டதும் அதை தடுத்த நாத்தாக்காவினர் வந்து செய்திகளில் வந்து அப்படி மாற்றி போட்டிருக்காங்க சார். எப்படி சார் ஒரு கட்சியை வந்து இந்த அளவுக்கு கேவலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி செயல்படுறது
எல்லாம் எதிர்பார்க்குறது தானேங்க. திமுக காரன்னா கள்ள ஓட்டு போடுவான், திமுக காரன்னா ரவுடித்தனம் பண்ணுவான், திமுக காரன்னா பொறுக்கித்தனத்தில் ஈடுபடுவான், இதெல்லாம் எதிர்பார்க்குறது தானேங்க. நாம் தமிழர்காரங்க வந்து கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்றத மக்கள் நம்புவாங்களா?
மாட்டாங்க.
மக்கள் செய்தி நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் செய்தி போட வேண்டியதுதான்.
ஆனால் செய்தி எல்லா செய்திகளுமே ஒரே சொல்லுது.
மீடியா மொத்தமாக அவங்க கையில் இருக்குது, செய்தி எது வேணாலும் போட வேண்டியதுதான். நீங்கள் அதையெல்லாம் மக்கள் நம்ப போகிறாங்களா? நம்ப மாட்டாங்க.
நான் நம்பாத ஒரு விஷயத்தை வந்து திணிக்கிறது வந்து ஒரு தவறான.
திணிங்க, மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்கிறது.
ஆனால் அவங்க மேலே எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே சார்.
எப்போ எடுத்திருக்காங்க நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அதனால தானே அதிமுக புறக்கணிக்குது இந்த தேர்தலை. ஏன் புறக்கணிக்குது?
ம்.
நீ பட்டியலை கொண்டு போய் வைக்கிற, வாக்காளர்கள் கொண்டு போய் பட்டியலில் வைக்கிறீங்க, அந்த மாதிரி வைக்கிறீங்க.
2023 இடைத்தேர்தலில்.
அப்படி வச்சிங்கன்னா இதை விட ஒரு அலங்கோலம் ஏதாவது இருக்க முடியுமா? இதை விட ஒரு ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் ஏதாவது இருக்க முடியுமா? இதையெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையே போகுது. தேர்தல் ஆணையம் என்று ஒன்று செயல்படுகிறதா என்ற கேள்வியே வருதில்லை. அதனால் அது மேலே நம்பிக்கை இல்லாதனால தானே புறக்கணிக்கிறாங்க. இது ஒன்றும் எதிர்பார்த்தது தானே. இதையெல்லாம் மக்கள் வந்து ஏற்றுக்க போகிறாங்களா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை எல்லாம்?
ஆனால் கடந்த முறையை விட வாக்குப்பதிவு வந்து 6% கீழே வந்து குறைஞ்சிருக்குல்ல சார்.
மக்களுக்கு அங்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. நோட்டாவில் பார்த்தீங்கன்னா 10% வரைக்கும் போயிருக்கு, அதுவே அதிகம்.
ம்.
மக்கள் உங்களை முழுவதுமாக புறக்கணிக்கிறார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய தேனாரம் பாலாரம் ஓடுகிறதுனா மக்கள் வந்து ஓட்டு போட வேண்டியதானே? திரள் திரளாக வந்து ஏன் போடலை? அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போவே எப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு 10 மாதத்துக்கு அப்புறம் நடக்க போகிற வரப்போகின்ற பொது தேர்தல் உங்களை முழுவதுமாக புறக்கணிக்கப் போகிறார்கள் என்பதற்கான அறிகுறி தான் இது எல்லாமே.
எதிர்கட்சிகள் யாருமே இல்லை. இவ்வளோ விஷயங்கள் வந்து அதை பணப்பட்டுவாடா வந்து செய்யப்பட்டதாக வந்து வீடியோக்கள் வெளியே வந்தது. அமைச்சர்கள் தெரு தெருவாக அலைந்து எல்லாரையும் வந்து பார்த்து அந்த வாக்கு சேகரித்து தெரியும். ஆனால் வேட்பாளர் வந்து களத்துக்கே வரல அப்படின்ற போதிலும்
எதுக்கு வரணும்? அவர் தான் ஜெயிக்க போகிறாரு எப்படியும். எதுக்கு வரணும் அவர்?
ஜெயிக்க போகிறனாலும் அந்த களத்தில் வந்து பேசினா தானே சார், அதுதானே சார் தேர்தல் பாரு.
எதுக்கு வரணும்? மக்களை பற்றி அவர் ஏன் கவலைப்பட போகிறார்?
ம்.
மக்களை பற்றி கவலை அக்கறை இருப்பவர்கள் தெருக்கு வருவார்கள். நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் தெருவில் வந்து எல்லா இடத்துலையும் எல்லாரையும் சந்திச்சாங்க. எதிர்ப்பு தெரிவிப்பவர்களையும் கூட சந்திச்சாங்க. இவர் ஏன் வரப்போகிறார்? பணபலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது, இன்னும் ஒரு 10 மாதத்துக்கு அவர் தான் எம்எல்ஏ.
ம்.
அதனால் அவர் ஏன் வரணும்?
சரி சார். இதை தொடர்ந்து சிபிஎம்மோட மாநில செயலாளர் பி சண்முகம் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சி என்பது வந்து ஒரு ஜனநாயக இயக்கம் அல்ல அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து சொல்லக்கூடிய அவர் வந்து திமுகல எங்களுக்கு மதிப்பும் இல்லை. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, திமுக நாங்கள் இல்லாமையே கூட ஜெயிச்சிருக்கோம், அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு அளிச்சுக்கிறது வந்து நாங்கள் தான் வந்து பெருமைப்படணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாங்க. திமுக வந்து 10 கோடியும் 15 கோடியும் கொடுத்து உங்களை வந்து ஆராதிச்சிருப்பது, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தொகுதிக்கு ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டு இருக்குது அப்படின்றதை மதித்து அதற்கும் இவ்வளவு மரியாதை கொடுத்து 10 கோடி 15 கோடின்னு கொடுத்துக்கிறதே பெரிய விஷயம் தானே. நீங்கள் வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எல்லாவற்றையும் கழட்டி வைத்துவிட்டு நீங்கள் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்க வேண்டும் என்பதற்காக உங்களை குத்தகைக்கு வாங்கி இருக்கிறது திமுக அப்படின்றது வந்து மிகப்பெரிய விஷயம் தானே. இதையெல்லாம் பெருமையாக பேச வேண்டிய இடத்துல தான் அவர் இருக்கார், பேசுவார்.
சார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் வந்து மொத்த உலக கம்யூனிஸ்டுக்குமே ஒரு தலைகுனிவு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டம் இருக்கு இல்லை சார்?
நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுன்றதை விட்டுருங்க. கம்யூனிஸ்ட் கட்சி இதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் எப்படி இயங்கி இருக்கிறதுன்றதை பாருங்கள். மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கெல்லாம் விட்டுருங்க. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி இயங்கி இருக்கிறது, எவ்வளவு மரியாதையுடன் இயங்கி இருக்கிறது, சுயமரியாதையுடன் இயங்கி இருக்கிறது, இன்றைக்கு எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது, அதையே நீங்கள் பொருத்தி பாருங்கள்.
ஒரு ஒரு சீட்டு ரெண்டு ரெண்டு
அதையே நீங்கள் பொருத்தி பார்த்து சீட்டை விட்டுருங்க, அவருடைய செயல்பாடை பாருங்கள். சீட்டு வாங்கி கூட எதிர்கட்சியில் அமர்ந்து, அதாவது ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருந்தாலும் கூட அடுத்த நிமிடமே நாங்கள் எதிர்கட்சியாக இயங்குவோம் என்று பெருமையாக பேசக்கூடிய நபர்களாக இருந்தார்கள் இந்த காம்ரேடுகள். இன்றைக்கு எப்படி இருக்கிறார்கள்? மிக மிக மோசமான ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
அதாவது யாருக்காக வந்து நிற்கணுமோ அவங்களுக்காக வந்து நிற்க மறுக்கிறாங்க.
நிற்க மறுக்கிறாங்கன்றதை விட நிற்க முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க. ஏன்னா விலை போயிட்டாங்க.
அப்புறம் அதுக்கு பேர் கம்யூனிசம் எப்படி சார்?
அதைத்தான் நான் சொல்கிறேன், அவங்க விலை போயிட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? பாவம்.
இதை தொடர்ந்து அவர் வந்து சீமானை விமர்சி, அதாவது ஒரு அஜெண்டாவோட பேசுகிற மாதிரியே தான் இருந்தது அந்த காணொலி முழுக்கவே. இஷ்யூ இல்லாத பிரச்சனைகளுக்கு தான் வந்து சீமானும் நாம் தமிழர் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, பிரச்சனைகளுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றாரு. எந்த இஷ்யூ இல்லாத பிரச்சனைகளுக்கு சீமான் அவர்கள் குரல் கொடுக்குறாங்க?
அதை தான் நானும் கேட்குறேன். நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் வெளிப்படுத்தணும். எந்த பிரச்சனை, ஏதாவது ஒரு ஒரு விஷயம் இல்லாத, முக்கியத்துவம் இல்லாத ஒன்றுக்கு சீமான் குரல் கொடுத்துருக்காருன்ற பரந்தூர் குரல் கொடுக்கலையா? மேல்மா விவசாயிகளுக்கு குரல் கொடுக்கலையா? அரிட்டாப்பட்டி குரல் கொடுக்கலையா? இதெல்லாம் வந்து விவகாரங்களே இல்லையா? இது எல்லாத்துக்குமே அவர் கொடுத்துருக்காரு.
அது அரசாங்கத்துக்கு எதிரான, அதில் அரசாங்கத்துக்கு எதிரான இஷ்யூ தானே சார்?
அரசாங்கத்துக்கு எதிரானதை விட மக்களுடைய பாதிக்கக்கூடிய விஷயங்கள், அரசாங்கத்துக்கு எதிரானது அப்படின்றது ரெண்டாவது பட்சம்தான், மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் அவர் குரல் கொடுக்கிறார். நீ அந்த மக்களுக்கு பாதிக்கான விஷயத்துக்கு குரல் கொடுக்க வேண்டியதுதானே, ஏன் கொடுக்க முடியல உன்னால்? நீ கூட்டணியில் இருக்க அப்படின்ட்டு ஜால்ரா போட்டு உட்காந்துருக்க, அவ்வளவுதான்.
இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எவனுக்குமே ஒரு பொறுப்பு வாங்குறதுக்கான தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்தவங்களாம் முக்கிய பொறுப்பு வழங்குறதெல்லாம் பார்க்க முடியுது முன்னைய காலத்தில்.
naam tamilar katchi எல்லாரும் அப்படி சொல்ல சொன்னாங்க. முதலமைச்சர் கூட அப்படி தான் பேசினார். நான் அந்த கட்சியோட பேரையே சொல்ல விரும்பவில்லைன்றாரு. அந்த கட்சியுடைய ஆட்கள் 3500 பேர் வராங்கன்னா உட்கார்றாருல,
ஓகே.
அமைச்சரவே போய் உட்காருதில்ல, 3500 பேர் வராங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து அப்படின்னு போய் உட்காடுறீங்கல்ல, அப்போ அதுலேருந்து தெரியுதுல்ல, யார் வேணாலும் என்னாலும் பேசிட்டு போகலாம்.
ம். இது வந்து சுகுணா
நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளை விட யாரையும் சாராமல், கம்யூனிஸ்ட் கட்சியாவது யாராவது மீது முதுகில் சவாரி செய்து இன்றைக்கு அவர்கள் இருப்பை தக்க வைத்திருக்கிறார்கள். இப்படி யார் மீதும் சவாரி செய்யாமல், எந்த சமரசமும் செய்யாமல் 8% ஓட்டு வாங்கியிருக்கல naam tamilar katchi.
ம்
தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்குதா இல்லையா?
நிற்கிது.
அப்படின்போது
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து களத்துக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து பெரிய செல்வாக்கோடு இருந்த ஜாதிய பின்னணியோடு இருந்த கட்சிகள்லாம் வந்து காணாமல் போயிருச்சு அப்படின்ற ஒரு கருத்து வந்து வந்திருந்து, குறிப்பாக வந்து பாமக, விசிக அந்த மாதிரி கொங்கு நாடுகள் அந்த மாதிரி கட்சிகளை பிரிக்கிறது.
நீங்கள் இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு இயக்கமாக naam tamilar இன்றைக்கு வந்து உயர்ந்து நிற்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. எந்தவித சமரசமும் செய்யாத ஒரு இயக்கம் அப்படின்னும் பொழுது அது யாருக்கும் நான் வாக்களிக்க விரும்பவில்லை, திமுக அதிமுக இவை இரண்டிற்கும் நான் வாக்களிக்க விரும்பவில்லை என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களில் பெரும்பான்மையானவர்கள் தேர்வு செய்யக்கூடிய கட்சியாக இன்றைக்கி naam tamilar உயர்ந்து நிற்கிறது அப்படின்றது தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை, அவங்க என்ன சார் தவறு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த முன்னாடி வந்து பெரும்பான்மையாக தான் இருந்த கட்சிகள்
சமரசம் செஞ்சுக்கிறீங்க,
பாமக, விசிகாவை தான் குறிப்பிடுறாங்க.
சமரசம் செஞ்சுக்கிறீங்களே நீங்கள். இன்றைக்கி நீங்கள் ஏன் வந்து விசிகா எதற்காக உள்ள வந்து அமைதியாக உட்காந்துருக்கு?
அவங்களுக்கு சீட்டு கிடைக்குது,
அப்புறம் அதை வந்து எல்லாரும் ஏற்றுப்பாங்களா? சீட்டு வாங்கியிருக்கவங்க ஏற்றுப்பான், இரண்டாம் கட்டத்தில் தலைவராக இருக்கவங்க ஏற்றுப்பான், தொண்டன் ஏன் ஏற்றுக்கணும் அதை? நாங்கள் எங்களை அவமானப்படுத்தினாலும் நாங்கள் அங்கே இருக்கிறோம். இப்போ நீங்கள் திருமாவளவன் சொல்கிறார், நான் வலியும் வேதனையும் பெற்றாலும் நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்கிறார் இல்லையா? இப்போ வலியும் வேதனையும் பெற்றுக்கொண்டு நீ ஏன் இருக்க வேண்டும்? யாருக்காக எதற்காக இருக்க வேண்டும்? பெரியாரியத்தை காப்பதற்காக நான் இருக்கிறேன் என்றார். பெரியாரியத்தை எதை காத்திருக்கிறது திமுக? நீங்கள் சொல்லக்கூடிய பெரியாரியம் எதை காத்திருக்கிறது திமுக? சொல்லுங்கள். இந்த ஆட்சி எதை காத்திருக்கிறது? எதுவுமே கிடையாது.
சமூக நீதினு பேசுகிறாங்க, வாய் வழியாக பேசுகிறாங்களே தவிர்த்து வேறு எதுவும் பண்ணலை.
அதுதான் வேங்கை வயலில் சந்தி சிரிக்குது.
சமூக நீதியை சொல்கிறீங்களா?
அப்போது இதையெல்லாம் நீ சமரசம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது எதற்காக உனக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற கேள்வி வருது இல்லை. அதுக்கு நீ எதுக்கு நீ கட்சி உன் தனியாக நடத்துகிற? உனக்கு எதுக்கு ஒரு கட்சி கொடி, உனக்கு எதுக்கு ஒரு கழவை கட்டி போய் திமுகலே சேர்ந்துரு.
அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள்லாம் வந்து ஏற்கிறது இல்லைல்ல சார் திமுக. இப்போ பல கோரிக்கைகள்.
அதைத்தாங்க நானும் திருப்பி சொல்கிறேன். நீங்கள் திரும்பி திரும்பி வேறு வேறு மாதிரி கேட்டாலும் இதே தான் பதில்.
ம் ம்
இதை எதையுமே செய்யாத ஒரு கட்சியோடு நீங்கள் ஏன் போய் ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க? அப்போ அது தொண்டர்களுக்கு பிடிக்கிறது இல்லை. இதை எதையுமே சமரசம் செய்யாத ஒரு கட்சி அங்கே இருக்குது, அதை நோக்கி அவன் போகிறான், அவ்வளவுதான்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.